Hi guys, welcome back to our channel. நான் உங்கள் தமிழச்சி. இன்றைக்கி நம்ம சேனலில் மாரி செல்வராஜ் அவர்கள் எழுதிய மறக்கவே நினைக்கிறேன் புக்கோட அத்தியாயம் பன்னெண்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சென்னைக்கு முதன்முறையாக வந்து இறங்கும்போது நான் எப்படி இருந்திருப்பேன்? யூகமே வேண்டாம். நிச்சயமாக பள்ளிக்கூடத்திலிருந்து படிக்க பிடிக்காமல் ஓடி வந்த ஒரு சின்ன பையன் போலத்தான் இருப்பேன். ஆனால் நம்புங்கள், அப்போது நான் ஒரு அடியாள். அடியாள் என்றால் ஆமாம், நீங்கள் சினிமாவில் பார்த்து பார்த்து சலித்த எத்தனையோ மொட்டைகள், கருப்பன்கள், தடியன்கள், மீசைகளின் வரிசையில் ஏழாவதாக எட்டாவதாக நின்று கொண்டு எவரோ எப்போதோ தனக்கு சோறு போட்ட விசுவாசத்தை காட்ட இருமிக் கொண்டும் முறைத்து கொண்டும் நிற்கும் அடியாள்களில் ஒருவனாக கூட நீங்கள் என்னை கற்பனை செய்து கொள்ளலாம். கையில் பணம் இல்லாமல், மனதில் திட்டமில்லாமல் வெறுமனே எங்கேயாவது போய் பிழைத்துக்கிடலாம் போதும் என்று இருந்தவன் நான். தூத்துக்குடியில் வக்கீல் தாதாவாக என் நெருங்கிய நண்பன் ஒருவன்தான் வில்லிவாக்கம் இளங்கோவின் வீட்டிற்கு என்னை அனுப்பி வைத்தான். இங்க பாரு மாரி, அவ்வளவு பெரிய மெட்ராஸ்ல நீ யாரையும் தெரியாம போய் அங்க ஒன்றும் பண்ண முடியாது. காசு இல்லைன்னா அங்க மூச்சு விடுறது காத்து கூட வாங்க முடியாது. கொஞ்ச நாள் சொல்றத கேளு. எனக்கு வில்லிவாக்கத்துல ஒரு கிளைண்ட் இருக்காரு, பேரு இளங்கோவன். நம்ம ஏழல் பக்கம்தான் சொந்த ஊரு. இரண்டு ஆம்பளை பசங்க இருக்கானுங்க. மேட்டர் என்னன்னா, பார்ட்டியோட பொண்டாட்டி பார்ட்டியை விட்டுட்டு போயிடுச்சு. எப்படியாவது பொண்டாட்டியை தேடி பிடிக்கணும்னு அலைகிறான். அதே சமயத்துல எங்க அவ இவனை கொன்றுவானோன்னு பயப்படுறான். பார்ட்டிக்கிட்ட பணம் ஜாஸ்தியா இருக்கிறதால பயமும் ஜாஸ்தி. அவனோட பயத்துல தான் இப்போது என் ஆஃபீஸே ஓடிக்கிட்டு இருக்கு. நீ அங்க போய் ஒரு மாசம் நீ நினைச்ச மாதிரி வேலை கிடைக்கிற வரைக்கும் சும்மா இரு. உன்னோட எல்லா தேவைகளையும் அவரே பார்த்துப்பார், சரியா? எங்கேயோ இருக்கும் வில்லிவாக்கம் தான் மொத்த சென்னையுமே என்று நினைத்து கொண்டு வந்து இறங்கினேன். கண் நிறைந்த பயமும் கழுத்து நிறைய ருத்ராட்ச மாலையுமாக கருகருவென்று நீண்டு வளர்ந்து முடியோடு தாடியோடும் இருந்தார் இளங்கோவன். டவுசர் போட்ட ஒரு பையன், டவுசர் போடாத இன்னொரு பையன். இரண்டு சிறுவர்களும் அப்பாவின் கைகளை ஆளுக்கு ஒன்றாக இறுக்கமாக பிடித்தபடி என்னை வெறுத்து பார்த்தார்கள். தம்பி, உங்களுக்கு தனிரும், என்ன வேண்டும்னாலும் வெக்கப்படாம கேளுங்க. என் கூட என் பிள்ளைங்க கூடவும் நீங்க எப்பவும் இருக்கணும், அது போதும் என்றார். அந்த வீட்டின் முதல் விடியலிலேயே எனக்கு அவ்வளவு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. பயண களைப்பில் அசைந்து தூங்கி சோம்பலாக இருந்த என் கண்களை கசக்கி பார்த்தால் என்னையையும் பள்ளி செல்ல வேண்டிய தன் இரண்டு மகன்களையும் எதுவும் சொல்லாமல் வீட்டிற்குள் வைத்து வெளியே பூட்டிவிட்டு போயிருந்தார் இளங்கோவன். டேய், என்னடா வெளியே பூட்டியிருக்கு, யார்டா பூட்டினா? எங்க அப்பா தான் வெளியே பூட்டிட்டு வேலைக்கு போயிருக்காரு. என்னது, வேலைக்கு போயிருக்காரா? அப்படின்னா நீங்க எப்படிடா ஸ்கூலுக்கு போவீங்க? ஸ்கூலுக்கா? அம்மா எங்க அப்பாவை விட்டுட்டு போனதுக்கப்புறம் நாங்கள் வீட்டிலேயே தான் இருக்கோம். உங்க அம்மா எப்போது போனாங்க? எங்க அப்பாவுக்கு திருப்பதி கோயிலில் போய் மொட்டை போட்டு வந்தோம்ல, அன்னைக்கு போனாங்க. அட பாவிங்களா, இப்போ உங்க அப்பாவுக்கு கொண்டை போடுற அளவுக்கு முடி வளர்ந்துருச்சேடா, இவ்வளவு நாளா வீட்டுக்குள்ளேயேவா இருக்கீங்க? ஆமா, வெளியே போனா எங்க அம்மா எங்களை தூக்கிக்கிட்டு போயிடுவாங்கன்னு எங்க அப்பா வெளியே விடுறதில்ல. இரண்டு குழந்தைகளும் அழுகையே வராதது போலவும் அடக்க முடியாத அவ் அவ்வளவு அழுகை வருவது போலவும் என்னிடம் பேசியது எனக்குள் பகீர் அதிர்ச்சியை உண்டாக்கியது. அரை மணி நேரம் ஒரு வீட்டிற்குள் நாம் அடைபட்டிருக்கிறோம் என தெரிந்து எனக்கே மண்டை அவ்வளவு சூடான போது ஆறு மாதங்களுக்கு மேலாக சூரிய வெளிச்சமே படாமல் வீட்டிற்குள்ளேயே அடைந்து கிடக்கும் அந்த குழந்தைகளின் மனம் எப்படி இருக்கும்? யாரும் எடுத்து ஓங்கி அடிக்காமலேயே ஒரு சுத்தியல் மண்டையை சுளீரென்று பதம் பார்த்தது போல இருந்தது எனக்கு. சரிடா, நமக்கு சாப்பாடு அதான் அப்பா மூணு நேரமும் மூணு சாப்பாடு வாங்கி வச்சுட்டு போயிருக்காரே என்ற ஒரு மூலையில் குவித்து வைக்கப்பட்டிருந்த சாப்பாடு மூட்டையை காட்டினார்கள். பசங்க ஏற்கனவே கொஞ்சம் பிரித்து கொறித்துவிட்டு அப்படியே போட்டு வைத்திருக்கிறார்கள். அந்த மொத்த வீட்டையும் மொத்த சாப்பாட்டையும் பார்க்க பார்க்க எனக்கு தலை சுத்தியது. வில்லிவாக்கம் தான் சென்னை என்று வந்தவனுக்கு வில்லிவாக்கத்தில் உள்ள ஒரு அழுக்கு வீடுதான் என்னை சென்னை என்று போனானது. இரவு வேலையை முடித்துவிட்டு கை நிறைய பண்டங்களோடும் விளையாட்டு ஜாமான்களோடும் திரும்பி வந்தான் இளங்கோவன். அவரிடம் கோவப்பட எனக்கு துணியும் வரவில்லை. காரணம், கதவை திறந்தவுடன் தன் பிள்ளைகளை அப்படியே அள்ளி எடுத்து அவ்வளவு பரிதாபமாகவும் குழப்பமாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. இளங்கோவனிடம் எப்படி பேச வேண்டும், எப்படி பேசக்கூடாது என்பதை முன் தீர்மானித்துவிட்டு ரொம்பவே பழகிய ஏற்றுக்கொண்ட குரலில்தான் கேட்டேன். எதுக்குங்க என்னை உள்ள வச்சு பூட்டிட்டு போனீங்க? அதுவா, அவளை நம்ப முடியாது தம்பி, எப்ப வேணும்னாலும் பிள்ளைங்களை தூக்கிக்கிட்டு போயிடுவாதான். சரி, நான் எப்படி வெளியே போறது? நாளைக்கு நான் ஆஃபீஸ் கிளம்பும் போதே என் கூட வந்துருங்க. அப்புறம் நான் திரும்பி வரும்போது நீங்கள் வந்தா போதும். எல்லாம் சரி, பிள்ளைங்க படிப்பு? அதுக்கென்ன, ஒரு டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் எழுதியிருக்கேன், அதில் பாஸ் பண்ணிட்டேன்னா டெல்லி போயிடுவேன். அங்கே போய் என் பசங்களை ராஜா மாதிரி படிக்க வைப்பேன். அதோடு சரி. அதன் பிறகு இளங்கோவனிடம் நான் பெரிய விவாதங்கள் எதுவும் வைத்து கொள்ளவில்லை. அவரின் கண்களில் நூறு வருடங்களுக்கான முட்டாள்தனமான திட்டமிடுதல் தெளிவாக தெரிந்தது மட்டுமல்லாமல் இனி யாரிடமும் எதற்கும் தோற்கக்கூடாது என்ற அசட்டுத்தனமான அப்பட்டமாக தெரிந்தது. ஆனால் தொடர்ந்து வரப்போகும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் முழு பைத்தியமாக மாறிவிடக்கூடிய மனநிலையில் நான் இருந்ததால் இரண்டு நாட்களில் அந்த வீட்டை விட்டு கிளம்பிவிட வேண்டும் என்று உடனே முடிவெடுத்தேன். அதன்படியே இரண்டு நாட்களில் அவரிடம் பணத்தை வாங்கி கொண்டு சொல்லாமல் கொள்ளாமல் கிளம்பும்போது அந்த குழந்தைகளை மீண்டும் ஒரு முறை கூர்ந்து பார்த்தேன். அந்த இரண்டு நாட்களில் என்னை பார்த்து அச்சடித்து கணக்காக சிரித்து கொண்டிருந்தார்கள். அந்த சிரிப்பிற்காகவே இன்னும் ஒரு வாரம் அந்த பூட்டிய வீட்டிற்குள் அவர்களுடனேயே ஏன் இருக்க பார்க்க கூடாது என்று நினைத்தேன். ஒரு முழு வாரம் அந்த குழந்தைகளோடு அந்த பூட்டிய வீட்டிற்குள் இருக்கும்போதுதான் தெரிந்தது, அந்த குழந்தைகள் இருவரும் அந்த வீட்டிற்குள் எலிகளாக பெருச்சாளிகளாக வாழ ஆழ்ந்து பழகிவிட்டார்கள் என்று. அண்ணனும் தம்பியும் கழிவறை, சாமியறை, சமையலறை என எல்லா அறையையும் ஒரே அறையாக உருட்டி புரட்டுவார்கள். அவர்களோடு பேச வேண்டுமென்றால் நானும் அழுக்கை பூசிக்கொண்டு அவர்கள் பின்னால் கூடவே போக வேண்டும். அப்போதுதான் அவர்கள் ஏதாவது எப்போதாவது பேசுவார்கள். அப்படி பேசி கொண்டிருக்கும் போது திடீரென்று ஓடிப்போய் எங்கிருந்தோ அவ்வளவு அழகான அவனுடைய அம்மா புகைப்படத்தை எடுத்து வந்து அம்மா வயிற்றுல நான் இருக்கும்போது எடுத்தது என்று காட்டுவார்கள். அப்படியே அப்பா ஒளித்து வைத்த தங்கள் பள்ளி சீருடைகளை தேடி கண்டுபிடித்து எனக்கு போட்டு காட்டி டை கட்டிவிட சொல்லி கெஞ்சுவார்கள். விளையாடி கொண்டிருக்கும் போதே இருவரும் என்னை பார்த்து ஏதோ முணுமுணுத்து ஏதோ சொல்லி அவர்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக் கொள்வார்கள். கொஞ்ச நேரம் அழுவார்கள். அழக்கூடாது என்று சொல்ல அந்த வீட்டிற்குள் ஆட்கள் யாரும் இல்லாததால் கொஞ்ச நேரத்தில் அழுகை அவர்களாகவே நிறுத்தி முறைக்கவும் சிரிக்கவும் பழகுகிறார்கள். டேய், உங்க அம்மா எங்கே போயிருக்காங்கன்னு தெரியுமாடா? தெரியுமே, ஊருக்கு போயிருக்காங்க. யாருடா சொன்னா? எங்கள் அம்மா தான் போகும்போது சொல்லிட்டு தான் போனாங்க. உங்கள் அப்பா கிட்ட சொல்ல வேண்டியது தானே? எங்கள் அப்பா எங்கள்கிட்ட கேட்கலையே. இல்லைடா, உங்கள் அம்மா ஓடி போயிட்டாங்க. பொய் சொல்கிறீங்க, எங்கள் அம்மா நடந்து தான் போனாங்க, நாங்கள் மாடியிலேருந்து பார்த்தோம். அவ்வளவுதான். என் முகத்தில் அந்த சிறுவர்கள் காரி துப்பியது போல இருந்தது. அவர்கள் அம்மா உயிரோடு இருக்கிறாளா இல்லையா, இருந்தால் எங்கிருக்கிறாள், என்ன செய்து கொண்டிருக்கிறாள்? அம்மா சொன்னதை நம்பி பூட்டிய வீட்டிற்குள் இன்னமும் விளையாடி கொண்டிருக்கும் அந்த சிறுவர்களின் பாதுகாப்பிற்காக அடியாளாக நான் வந்திருப்பதை நினைத்து என் மீது எனக்கே அசூசையாக இருந்தது. காலையில் இளங்கோவனிடம் ஆயிரம் ரூபாயை வாங்கி கொண்டு அம்மா சமாதி பார்த்துவிட்டு அப்படியே நண்பன் ஒருவனை பார்க்கப் போகிறேன் என்று பொய் சொல்லிவிட்டு கிளம்பினேன். எக்மோருக்கு வந்து அடித்து பிடித்து நெல்லை எக்ஸ்பிரஸ் பெட்டியில் ஏறி உடம்பை சுருக்கி கொண்டு கிடந்த போதுதான் மாமா நீங்கள் கடலை பார்த்துட்டு வரும்போது பெரிய கடல் சங்கு வாங்கிட்டு வரீங்களா என்று அந்த குழந்தைகள் சொல்லி அனுப்பியது நினைவிற்கு வந்தது. கண்கள் இரண்டையும் சிக்கென்று மூடிக்கொண்டு ஜீவுக்கென நடந்தது அன்றைய நெல்லை எக்ஸ்பிரஸ். கடந்த வாரம் எப்போதோ யாரிடமோ என் அலைபேசி எண்ணை பெற்று வில்லிவாக்கம் இளங்கோவன் என்னிடம் பேசியே விட்டார். இத்தனை வருடங்களுக்கு பிறகு என்னை கண்டுபிடித்து பழி தீர்க்காமல் பகை வளர்க்காமல் பேசி அந்த குரல் இப்போது என் காலில் விழுந்து கெஞ்சுவதற்கும் தயாராகவே இருந்துதான். என் குற்றத்தின் மீது பாய்ந்த குண்டூசி. என்ன தம்பி, என்ன ஞாபகம் இருக்கா? நான் தான் வில்லிவாக்கம் இளங்கோவன். சார் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் தம்பி. பெரிய ஆளாயிட்டீங்க போல, டிவியில் கூட காட்டுறாங்க. முகம் அப்படியே தான் இருக்கு. பசங்க கூட கண்டுபிடிச்சிட்டாங்க. ம், பசங்க எப்படி இருக்காங்க? எங்கே இருக்கீங்க? நல்லா இருக்கோம். பெரியவன் டென்த், சின்னவன் சிக்ஸ்த்து. இப்போ பெங்களூரில் இருக்கோம். சந்தோஷங்க. உங்கள் மனைவி என்ன ஆனாங்க? திரும்ப வந்தாங்களா? இல்லை தம்பி, வாழ்கிறதுக்கு தேடினேன், அப்போவும் வரல. கொல்றதுக்கு தேடினேன், அப்போவும் கிடைக்கல. எங்கே போனா என்ன ஆனா கண்டுபிடிக்க முடியல. அதான் ஊருக்கு போய் அவள் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டேன். பக்கத்தில் தான் இருக்கா, பேசுறீங்களா? இல்லை சார், அப்புறம் பேசுகிறேன், வச்சிடுறேன். இதோட அத்தியாயம் பன்னெண்டு முடிஞ்சுச்சு. பதிமூணு பதினாலுன்னு ஃபுல் அத்தியாயத்தையும் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.